ஆன்மீக சொந்தங்களே, இன்றைக்கு ஒரு செய்தி. சிவசிவ என்கிலர் தீவினையாளர், சிவசிவ என்றிட தீவினை மாளும் என்று சொல்லுவார் திருமூலர். அந்த திருமூலரினுடைய இந்த திருமந்திரமானது சிவசிவ என்கிலர் தீவினையாளர் என்று சொல்லுகின்ற பொழுது தீவினையாளர்கள் யாருமே சிவசிவ என்று சொல்லுவதில்லையா என்று கேட்கலாம். ஆம், சிவசிவ என்று சொல்லக்கூடியவர்கள் யாருமே தீவினையாளர்கள் கிடையாது. தீவினையாளர்கள் யாருமே சிவசிவ என்று கூற மாட்டார்கள். அப்ப அந்த தீவினையில் இருந்து நாம் மீள வேண்டும் என்றால் சிவசிவ என்று கூற வேண்டும். இதைத்தான் திருமூலர் சிவசிவ என்கிலர் தீவினையாளர், சிவசிவ என்றிட தீவினை மாளும் என்று மந்திரமாக கூறினார். நன்றி.